Welcome to Target one ninety I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது eighth standard social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எயித் ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸில் குடிமியலில் நமக்கு மொத்தம் ஏழு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது ஐந்தாவது பாடம், சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் நெறிமுறைகள். பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். ரோமன் லெட்டர் சிக்ஸ், பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சாலை பாதுகாப்பினை நீவீர் எவ்வாறு உறுதி செய்வாய்? பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு எடுத்துக்கோ. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலில் அறிமுகம், அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து ஃபோர்த் லைனில் பாருங்கள். சாலை பாதுகாப்பு என்பது முதன்மையாக சாலையில் பயணிக்கும், அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் குறிக்கிறது, அது வரைக்கும் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணி. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், சாலை பாதுகாப்பு நமக்கு ஏன் முக்கியமானது? பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலில் சாலை பாதுகாப்பின் முக்கியத்துவம், அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் ஃபோர்த் லைனில் பாருங்கள். சாலை விபத்துகள் படுகாயங்களுக்கும், அதிலிருந்து ரைட் சைடில் உள்ள பேராகிராஃபில் ஃபிஃப்த் லைனில் ஏற்படுத்துகின்றன, அது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், சாலை விபத்துக்களின் நேரடி விளைவுகள் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலில் ரைட் சைடில் லாஸ்ட்டில் பாருங்கள், விபத்துக்களின் நேரடி விளைவுகள், அதில் உயிரிழப்பு, படுகாயம், உடைமைகளுக்கு சேதம் ஆகியனவாகும். இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், போக்குவரத்து சமிஞ்ஞைகளின் விளக்குகளின் படம் வரைந்து அதன் பொருளை குறிப்பிடு. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதில் போக்குவரத்து சமிஞ்ஞைகள், அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், சிவப்பு, அதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து ரைட் சைடில் அந்த டயக்ராமுக்கு மேலே ஒளிரும் மஞ்சள் சமிஞ்ஞை, அந்த ஹெட்டிங்குரிய பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் என்பதை குறிக்கிறது, அது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், சாலை பாதுகாப்பு குறித்த பிரேசிலியா அறிவிப்பை பற்றி குறிப்பெழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் சாலை பாதுகாப்புக்கான பிரேசிலியா பிரேசிலியா பிரகடனம், அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் சிக்ஸ்த் லைனில் பாருங்கள், இந்தியா பிரேசிலியா பிரகடனத்தில், அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடி முடிகிற வரைக்கும் உறுதி பூண்டுள்ளன, அது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், சாலை பாதுகாப்பு வாரம் கடைபிடிப்பதன் நோக்கம் யாது? பேஜ் நம்பர் இரநூத்தி பதினாலு எடுத்துக்கோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் சாலை பாதுகாப்பு வாரம், அந்த ஹெட்டிங் கீழே சாலை பாதுகாப்பு வாரம் என்பது, அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து ரைட் சைடில் தேர்ட் லைனில் நடவடிக்கைகளை வலியுறுத்துகிறது, அது வரைக்கும் சிக்ஸ்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செவன்த் கொஸ்டின், ஏதேனும் நான்கு சாலை விதிகளை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பதில் அந்த ஃபஸ்ட்டு ஃபோர் பாயிண்ட்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு வ ஒரு வழி சாலையில் ஓட்டுநர் தனது வலது புறம், அதிலிருந்து ஃபோர்த் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் ஒலிப்பான்களை பயன்படுத்தக்கூடாது, அது வரைக்கும் செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணி. அடுத்தது எயித் கொஸ்டின், மது அருந்துதல் வாகன ஓட்டுதலை எவ்வாறு பாதிக்கிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு எடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி அஞ்சில் சாலை விபத்துக்கான காரணங்கள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடியலி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட்டு பேஜில் வானிலை அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரா முடிகிற வரைக்கும் ஆலங்கட்டி மழை அது வரைக்கும் விரிவான விடியலி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது second question, sorry friends eighth கொஸ்டினுக்கான answer mark பண்ணிக்கோங்க. மது அருந்துதல் வாகன ஓட்டுதலை எவ்வாறு பாதிக்கிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு எடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி அஞ்சில் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுதல் அந்த ஹெட்டிங் கீழே மது அருந்துவது கவனத்தை குறிக்கும் கவனத்தை குறைக்கும், அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் பரிசோதனை செய்யப்படுகிறது, அது வரைக்கும் எயித்து கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் செவன் விரிவான விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், சாலை விபத்துகளுக்கான காரணங்களை விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு டு இரநூத்தி முப்பத்தி ஆறு. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி அஞ்சில் சாலை விபத்துக்கான காரணங்கள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடியலி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அந்த ஹெட்டிங்க்கு மேலுள்ள வானிலை அதுக்குரிய பேரா முடிகிற வரைக்கும் ஆலங்கட்டி மழை அது வரைக்கும் விரிவான விடியலில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், சாலை விபத்துக்கள் நடைபெறாமல் தடுக்க இந்திய அரசாங்கம் மேற்கொண்டுள்ள முயற்சிகளை விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் சாலை விபத்துக்களை தவிர்க்க அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் அந்த ஹெட்டிங் கீழே ஒரு பன்முக ஏற்புடைய வியூகம் அந்த இதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஹெட்டிங்லேருந்து விரிவான விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் தேர்ட் லைனில் பலகைகள் ஆகும் அது வரைக்கும் விரிவான விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின், சாலை விபத்துகள் நடைபெறாமல் தடுக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணில் மேலே ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்க, நான் உறுதி அளிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த சார்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையிலே தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் எயிட் உயர்சிந்தனை வினா. ஃபஸ்ட் கொஸ்டின், இருசக்கர வாகனம் இரவில் ஓட்டும்போது தேவைப்படுவன என்ன? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் இந்த செவன்த் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், ஓட்டுநர்களின் களைப்பு மற்றும் சோர்வினை குறைக்கும் சில வழிகளை பட்டியலிடுக. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.